அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பெரும் பாவத்திற்கு இன்னொரு விளக்கமும் இருக்குது, இன்ஷால்லா அதையும் கேளுங்க. அது என்னோடய வீடியோவில் அந்த பெரும் பாவத்துடைய வீடியோவில் ஷார்ட்கட்டில் நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், கீழே இது பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. அழிந்தொழிக்கும் ஏழு பெரும் பாவங்களை தவிருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவை எவை என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவுக்கு இணை கற்பிப்பதும், அல்லாஹுக்கு மாறு செய்கிறது, சூனியம் செய்வதும், சூனியக்காரங்களை நியாயமின்றி கொல்லக்கூடாது, யாரையும் தக்க காரணமின்றி கொல்லக்கூடாது, அல்லாஹு புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொல்வதும், அல்லாஹு புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொல்வதும், வட்டி உண்பதும், அனாதைகளின் செல்வத்தை உண்பதும், போரின் போது புறமுதுகிட்டு ஓடுவதும், அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் அந்த பெரும் பாவங்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். நூல் புகாரி இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு. இன்ஷால்லா இது என்னோடய வீடியோவில் ஷார்ட் க ஷார்ட் வீடியோவில் இது லிங்க் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோவிலையும் நீங்கள் தொட்டு ஓப்பன் பண்ணி டீட்டெயிலாக கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.